இந்த கடும் வெயிலிலும் நீங்கள் எல்லாம் காத்திருந்து இந்த வரவேற்பை அளித்தமைக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பாரு, எத்தனை பாயிண்ட்னு பாரு.
உங்கள் சின்னம் நமது சின்னம், வெற்றியின் சின்னம், நமது சின்னம், அண்ணன் திருமாவர்களின் சின்னம், எழுச்சி தமிழரின் சின்னம், வெற்றியின் சின்னம், நமது சின்னம், நன்றி நன்றி
பானை, பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம். போலாம் போலாம். சிறப்பான வரவேற்பு வழங்கிய திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுக்கு, பொறுப்பாளர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை கூறிக்கொள்கிறோம்.
நன்றி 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 நன்றிங்கம்மா எல்லாருக்கும்.
நன்றி நன்றி நன்றி. பானை பானை
வரீங்களாம்மா? சரி.
பானை சின்னத்திலே வாக்களியுங்கள் பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் பொன்னான வாக்குகளை
நிக்க சொன்ன வண்டியை ஏன் போயினே இருக்காங்க? என்ன உள்ள இருக்காங்களா மக்களே?
உங்கள் அன்பான வரவேற்புக்கு நன்றி நன்றி. மகிழ்ச்சி. போலாம், முன்னாடி போலாம்.
ஆடை போற்றி சிறப்பித்த திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி கட்சி தோழர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி நன்றி நன்றி. பானை சின்னத்திலே வாக்களியுங்கள் பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள் என்று கேட்டு சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் உங்கள் வீதிகளிலே வந்து கொண்டிருக்கிறார். பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். மகளிர் உரிமை தொகை தந்த திராவிட மாடல் ஆட்சி தொடர உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திற்கு முத்திரையிடுங்கள் என்று கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். வெற்றியின் சின்னம் பானை, விவசாயிகளின் சின்னம் பானை. பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள் பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள் என்று கேட்டு இதோ உங்கள் வீதிகளிலே வந்து கொண்டிருக்கிறார்.
பானை சின்னத்திலே வாக்களித்து எழுச்சி தமிழர் அண்ணன் Thirumavalavan அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள் என்று கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். பானை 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 வெற்றியின் சின்னம் பானை சின்னத்தை வாக்களிங்கள் என்று கேட்டு இதோ அண்ணன் எஸ்.எஸ். அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். உங்கள் பொன்னான வாக்குகளை பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்.
அந்த பக்கம் வாங்க, அந்த பக்கம் வாங்க, அண்ணன் நிற்கிற பக்கம் வாங்க. வாமா. நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணியின் வேட்பாளராக, நம்முடைய வேட்பாளராக போட்டியிடுகின்ற எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா அவர்களுக்கு உங்கள் ஆதரவை நல்குங்கள். உங்கள் பொன்னான வாக்குகளை பானை சின்னத்திலே அளித்திடுங்கள். பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் அண்ணன் வெற்றி பெறுவதற்கு நீங்கள் ஒவ்வொருவரும் வேட்பாளராக இருந்து அடுத்த 10 நாட்களுக்கு மற்றவர்களிடத்திலே வாக்கு சேகரிக்க வேண்டும். உங்கள் சின்னம் பானை, நீங்கள் வெற்றி பெற வேண்டிய சின்னம் பானை. உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோரிடத்திலும் பேசி பானை சின்னம் பானை சின்னத்திலே வாக்களிக்க உங்களை எல்லாம் அன்போடு வேண்டுகிறது.
பானை சின்னம்,
எழிலரசி, எழிலரசி.
லெஃப்ட்ல போக சொல்லு.
அழகிய பெண் குழந்தைக்கு திருவரசி என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன். திருவரசி. வெளிப்பிரியம் கிராமத்தை சார்ந்த பெரியோர்களே, வாக்காளர் பொதுமக்களே, உங்களுடைய அன்பான வரவேற்புக்கு நெஞ்சார்ந்த நன்றி. இன்னும் 20-30 ஊராட்சிகளுக்கு செல்ல வேண்டும். ஏறத்தாழ 3 மணி நேரம் தாமதமாக வந்து கொண்டிருக்கிறோம். இந்த ஊருக்கு 12 மணிக்கு வருவதாக அறிவித்திருந்தோம். இப்போது மணி 3 ஆகப் போகிறது.
ஓகே.
ஆகவே உங்களுடைய பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிட்டு பேராதரவை நல்க வேண்டும். பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். நமது சின்னம், நமது சின்னம், வெளிப்பிரிங்கிய மக்களின் சின்னம், அன்புள்ளம் கொண்ட தாய்மார்களின் சின்னம், வெளிப்பிரிங்கிய மக்களின் சின்னம்
பானை சின்னம்.
கிளைக்கழக பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் ஆரத்தி எடுத்து வரவேற்பு நல்கிய தாய்மார்களுக்கு நன்றி.
ஏந்திரி மேலே கேட்கல.
நன்றி, நன்றி.
இல்லை ஓடுனது.
அன்பான வரவேற்புக்கு நன்றி, நன்றி. இந்த அன்பையும் ஆர்வத்தையும் தேர்தல் நாள் வரை நீங்களே வேட்பாளராக இருந்து ஒவ்வொரு வீடாக சென்று வாக்கு கேட்டு அண்ணனுக்கு அதிகப்படியான வாக்குகளை வாங்கி தர வேண்டும். அதையே நம்முடைய கடமையாக கொள்ள வேண்டும் என்று உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்கிறோம். இந்த சிறப்பான வரவேற்பு நன்றி, நன்றி, நன்றி. நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், அண்ணன் திருமாவளவனின் சின்னம், எழுச்சி தமிழரின் சின்னம்.
பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம்.
பொண்ணு பேர் என்ன, மாப்பிள்ளை பேர் என்னக்கா? என்னைக்கு கல்யாணம்? அண்மையிலே திருமணம் செய்து கொண்ட அசோக்ராஜ், தேன்மொழி ஆகிய இருவருக்கும் எமது இனிய வாழ்த்துக்கள். குழந்தை செல்வம் உள்ளிட்ட எல்லா செல்வங்களையும் பெற்று வாழ்வாங்கு வாழ்க, நீடூழி வாழ்க என்று நெஞ்சார வாழ்த்துகிறேன். உன் பேர் என்ன? அஞ்சுகார். இதுக்கு வர ஒரே தம்பிக்கு தான் கல்யாணம். ரைட், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு வந்து பார்த்து ஞாபகப்படுங்க. எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு என்னை நேரில் வந்து பாருங்க. யாருங்க காலனி பட்டாவா? எவ்வளவு குடும்பம், எவ்வளவு குடும்பம் இருக்குங்க? எவ்வளவு குடும்பம்? 80 தலைக்கட்டு பூரா எழுதி வச்சுவாங்க. கேட்டு வாங்க, கேட்டு வாங்க. வண்டி அப்படியே ரிவர்ஸ்லேயே போறதா? ஏன் முன்னாடி போற? ரிவர்ஸ்.
பானை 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 பானை. வந்துவிட்டார். பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொள்கிறார். புதுவை முன்னாள் அமைச்சர் அண்ணன் கந்தசாமி அவர்கள் வந்துவிட்டார். பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்துவிட்டார். பானை பானை பானை.
அண்ணா, இந்த டிஷர்ட் எடுத்துங்க. அட இருக்குல்ல.
பெரிய திருக்கோணம் கிராமத்தை சார்ந்த வாக்காளர் பொதுமக்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் கிளைக்கழக பொறுப்பாளர்களே, ஒன்றிய நகர பேரூர் நிர்வாகிகளே, உங்களுடைய அன்பான இந்த வரவேற்புக்கு எமது நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறோம். அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களின் தேர்தல் வியூகம் வெற்றி பெற வேண்டும். அவர் தமிழ்நாட்டோடு தனது எல்லையை சுருக்கிக் கொள்ளாமல் தேசிய அளவிலே ராகுல் காந்தி அவர்களோடு கைகோர்த்து இந்தியா என்கிற ஒரு கூட்டணியை உருவாக்கி பாஜக அரசை எப்படியாவது இந்த தேர்தலிலே தூக்கி எறிந்தாக வேண்டும் என்கிற தொலைநோக்கு பார்வையோடு களமமைத்து போராடி வருகிறார். அவருக்கு நாம் உற்ற துணையாக இருக்க வேண்டும். அவருடைய நோக்கம் நிறைவேற வேண்டும். அவருடைய வியூகம் வெற்றி பெற வேண்டும். அதற்கு உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்யுங்கள், வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று கேட்டு இவ்வளவு சிறப்பான வரவேற்பை நல்கிய உங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி, நன்றி. நமது சின்னம், நமது சின்னம் பெரிய திருக்கோண மக்களின் சின்னம், பெரிய திருக்கோண மக்களின் சின்னம், அன்புள்ளம் கொண்ட தாய்மார்களின் சின்னம், நமது சின்னம், அண்ணன் தளபதி அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம், காங்கிரஸ் பேரியக்கத்தின் சின்னம், சமூக நீதியின் சின்னம்.
பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம்.
நன்றி, நன்றி, நன்றி.
பானை Thirumavalavan அவர்கள் வந்துவிட்டார். பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு காங்கிரஸ் பேரியக்கத்தின் புதுவை மாநில அமைச்சர் அண்ணன் ரங்கசாமி அவர்கள் வந்துவிட்டார். பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்துவிட்டார். பானை, பானை, பெரிய சின்னம் பானை. வாக்காளர் பெரியோர்களே, இதோ உங்கள் எழுச்சி தலைவர் அண்ணன் அவர்கள் பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்துவிட்டார். பானை, பானை, பானை.
போடுங்க, போடுங்க, டக்குனு. இன்னும் பல கிராமத்திற்கு போகணும், வெயில் ஏறிட்டு இருக்கு.
ஏண்ணே ஏமுருகனே, நேற்று ஃபோட்டோ அனுப்புது
மாலை அணிவித்து சிறப்பித்த அன்பு தம்பி தமிழ்மாறனுக்கு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
எப்போ? இல்லையே. இதோ இந்த ஃபோன் அந்த ஃபோனில் தான் இருக்குது, பார்க்குறேன். இந்த இங்கே எடுங்க, கேப் போட்டு.
தேர்தல் கொடியேற்றக்கூடாது, ஏற்றக்கூடாது, கேஸ் போடுவாங்க. கட்சி திருப்பமா திருப்பி. காமராஜபுரம் பகுதியை சார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, வாக்காளர் பொதுமக்களே, திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் பேரியக்கம், இடதுசாரி கட்சிகள், மதிமுக, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி உள்ளிட்ட இஸ்லாமிய கட்சிகள், கமல்ஹாசன் அவர்களின் மக்கள் நீதி மய்யம் ஆகிய தோழமை கட்சிகளை சார்ந்த கிளைக்கழக பொறுப்பாளர்களே, நம்மோடு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிற மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சிவசங்கர் அவர்களே, காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பில் நம்மோடு வாக்கு சேகரித்து வருகிற புதுவை மாநிலத்தின் மேனாள் அமைச்சர் அண்ணன் கந்தசாமி அவர்களே, காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட தலைவர் சங்கர் அவர்களே, மற்றும் இங்கே திரளாக கூடியிருக்கிற வாக்காளர் பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எழுச்சி மிகுந்த வரவேற்பை நல்கிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. 19ஆம் தேதி நடைபெற இருக்கிற தேர்தல் இந்திய தேசத்திற்கு வாழ்வா சாவா என்கிற ஒரு யுத்தமாகத்தான், தர்ம யுத்தமாகத்தான் நடைபெற உள்ளது. மோடி அரசை தொடர விடாமல் தடுக்க வேண்டும். 10 ஆண்டு கால அவலம் நிறைந்த ஆட்சி போதும், மோடியே வீட்டுக்கு போ என்று சொல்லுகிற ஒரு தேர்தல் தான் ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்த அரசமைப்பு சட்டத்திற்கே பெரும் ஆபத்து. அந்த சட்டத்தை பாதுகாப்பதற்காகத்தான் இன்றைக்கு இந்தியா கூட்டணியிலே அகில இந்திய அளவிலே ரெண்டே ரெண்டு அம்பேத்கர் இயக்கங்கள் இடம்பெற்றுள்ளன.
இரு வரான் வரேன் இந்த புரியுது.
மற்ற அம்பேத்கர் இயக்கங்கள் எல்லாம் பிஜேபியோடு கைகோர்த்து நிற்கின்றன.
ஆனால் அதற்கு இடம் கொடுக்காமல், தலைவணங்காமல், குனிந்து வளைந்து நிற்காமல் எதிர்த்து இந்தியா கூட்டணியிலே இடம்பெற்றுள்ள இரண்டு கட்சிகள், ஒன்று மகாராஷ்டிரா மாநிலத்தின் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் பேரன் பிரகாஷ் அம்பேத்கர் தலைமையிலான கட்சி, இன்னொன்று தமிழகத்திலேயே தென்னிந்திய மாநிலங்களிலே இயங்கிக் கொண்டிருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இந்த இரண்டு கட்சிகள் தான் இன்றைக்கு இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகள். அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டுமானால் இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டும். அப்போதுதான் பிஜேபி அரசை அப்புறப்படுத்த முடியும். அதற்கு ராகுல் காந்தி அவர்களின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும். ராகுல் காந்தி வலுவாக இருந்தால்தான், தெம்பாக இருந்தால்தான் பிஜேபி அரசை தூக்கி எறிய முடியும். ஆகவே ராகுல் காந்தி கரத்தை வலுப்படுத்த வேண்டுமானால் தமிழ்நாட்டின் முதலமைச்சர், தமிழக திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர், நம்முடைய மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் தலைவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும். அவருடைய வாழ்த்துக்களோடு விழுப்புரம் தொகுதியிலும் சிதம்பரம் தொகுதியிலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இரண்டு தொகுதிகளிலே பானை சின்னத்தில் போட்டியிடுகிறோம். இந்த இரண்டு தொகுதிகளிலும் வெற்றி பெற்றுவிட்டால் தேர்தல் ஆணையம் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு அங்கீகாரத்தை வழங்கிவிடும். பானை சின்னம் சொந்தமாக நமக்கு கிடைக்கும். வரவிருக்கிற 2026 சட்டமன்ற தேர்தலில் நாம் பானை சின்னத்தை நிரந்தரமான ஒரு சின்னமாக பெற்றுவிட முடியும். ஆகவே எனது அருமை சொந்தங்களே, அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கும் பானை சின்னத்தை அங்கீகாரம் பெற்ற சின்னமாக பெறுவதற்கும் உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள், பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நமது சின்னம் எலெக்ஷன் முடியட்டுமா?
பானை சின்னம்,
எலெக்ஷன் முடியட்டும், இது பாக்குறேன், இது பாக்குறேன். நமது சின்னம் வெற்றியின் சின்னம், காமராஜபுரம் மக்களின் சின்னம், காமராஜபுரம் மக்களின் சின்னம், நமது சின்னம் வெற்றியின் சின்னம், வெற்றியின் சின்னம்.
பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம்.
நன்றி.
பானை சின்னத்திலே வாக்களி பெரியோர்களே, தாய்மார்களே.
சிறப்பான வரவேற்பை நல்கிய காமராஜபுரம் மக்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி, நன்றி.
ஆடை போத்தி சிறப்பித்த திமுக மற்றும் கூட்டணி கட்சி தோழமைகளுக்கு நன்றி, நன்றி, நன்றி. சிறப்பான வரவேற்பு வழங்கிய திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி கட்சி தோழர்களுக்கு நன்றியை தெரிவித்து பானை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறோம். பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்தில்.